என்ன சார் இது குடிக்கிறீங்க?
இது வந்து கஷாயம்பா.
ஆ.
இதோட செடி பேர் வந்து பூனை மீசை.
ஆ.
இது வந்து கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம்.
ஆ.
இது வந்து இப்போ இந்த ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்கலாம் இதை குடிச்சோன்னா ரத்தத்தில் உப்பு அளவை வந்து குறைக்கும்.
ம். ம்.
பிபி, சுகர் இருக்கிறவங்களுக்கும் இது நல்லா கேட்கும்.
ம். ஆ.
இது வந்து நான் வந்து இப்போ ஒரு 6 மாதமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது ஆரம்ப ஸ்டேஜ்.
ஆ.
முதல்ல வந்து 2 பாயிண்ட் இருந்துச்சு, இப்போ 1.5 குறைஞ்சிச்சு.
ஆ.
ஒரு மனுஷனுக்கு வந்து நார்மல் வந்து 1.4, இப்போ எனக்கு வந்து 1.5 இருக்குது.
ஆ. ஆ.
இப்போ இதை குடிக்கும்போது நல்ல உடம்பு ஃப்ரீயாக இருக்குது.
ம்.
பிபி இருந்தது நார்மலாகிடுச்சு.
ஆ.
நல்ல ஒரு மூலிகை. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 20 இலை பறிக்கணும்.
ஆ.
பறிச்சுட்டு காலையில் ஒரு 200 ml ஒரு கிளாஸில் தண்ணியை எடுத்து வச்சு சிலிண்டரில் ஒரு 20 நிமிஷம் கொதிக்கணும்.
ம். ம்.
அது வடிகட்டும் போது ஒரு 50 ml ஒரு வர்ற அளவுக்கு நல்லா 20 நிமிஷம் கொதிக்க வைக்கணும்.
ம்.
கொதிக்க வச்சுன்னா அதை டிகேஷன் மாதிரி ஆகிடும்.
ம். டேஸ்ட்டுக்கு ஏதாவது ஆட் பண்ணுறீங்களா சார்?
இது நாம் சாப்பிட்றது மருந்து.
ம்.
மருந்தில் என்ன டேஸ்ட்டு கேட்க போகிறேன்?
ம்.
நமக்கு வந்து நோய் குணமாகணும், அவ்வளோதான்.
ம்.
இது இப்படி வந்து காலையில் வந்து பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டியாக குடிச்சிடணும். குடிச்சிட்டு அப்புறம் சொல்கிறேன்.
அது மாதிரி மத்தியானம் சாயந்தரத்துல குடிக்கணுமான்னு அதுவும் சொல்லுங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான்,
அது அதிகமாக பிரச்சனை இருக்கவங்க குடிக்கலாம். இல்லை ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம்.
ரெண்டு வேளை குடிக்கலாம்.
இல்லைன்னா ஒரு ஒரு வேளை குடித்தாலே நல்ல பெனிஃபிட்.
எந்த நோயும் இல்லாதவங்க குடிக்கலாமா சார்?
எடுத்துக்கூடாது.
குடிக்கலாம்.
ம்.
குடிச்சுன்னா உடம்புல இருக்கிற கெட்ட இது எல்லாமே வெளியேற்றிடும்.
வெயிட் லாஸ் அந்த மாதிரி,
ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரிக்கும்.
வெயிட் லாஸ் அந்த மாதிரி.
வெயிட் லாஸும் குறைக்கும். இப்போ நானே பார்த்தீங்களா வெயிட் ஏறாமல் எப்படி எலும்பா இருக்கிறேன்.
ம். ம்.
இது குடிக்கிறனால ஃபுட்டை என்னென்ன மாதிரி மாத்திக்கணும்?
ஃபுட்டு இதுக்காக மாற்றணும்னு இப்போ நார்மலாக இருக்கவங்க எதுவும் மாற்ற தேவையில்லை. இப்போ இந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த பொருள் சாப்பிடக்கூடாதுன்றா அதை கண்ட்ரோலாக இருந்தால் இது கண்ட்ரோல் பண்ணும். பார்த்து எல்லாரும் பயன்படும்படி கேட்டுக்கிறேன்.
ம்.
அந்த செடியோட இதை வந்து அண்ணன் தம்பி போடுவார், அதை பார்த்துங்க. அதோட பூனை மீசை, அந்த செடி வந்து பூ வந்து பூனையோட மீசை மாதிரி இருக்கும். அது பேர் செந்துளசியே என்னமோ சொல்கிறாங்க. அது ஒருத்தர் கொடுத்துருந்தாரு, அதை நான் வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு நான் பலன் பெறேன். அதே மாதிரி நீங்களும் பலன் பெறணும்னு கேட்டுக்கிறேன். ஓகே.
ஓகே.